வீடியோ.
அன்பான உறவுகளே, நான் இப்போ எங்க நின்றுட்டு இருக்கேன் கவனிச்சிங்கன்னா போட பாருங்க. ஆறாயிரம் சார், அப்படியே கேமரா அதை ஜூம் பண்ணுங்க சார். ஆறாயிரம் அடிகள் கடல் மட்டத்திலிருந்து நினைச்சு பாருங்க. நீங்க இப்போ எங்க இருக்கீங்க தெரியுமில்ல? ஆறாயிரம் அடி கீழே இருக்கீங்க, நாங்கள் ஆறாயிரம் அடி உ- உயரத்தில் இருக்கிறோம். அப்படியான ஒரு ம மலைவாழ் இடத்திற்கு ஒரு பயணம், முசூரி என்று பெயர், வந்திருக்கிறோம். இன்னுமாக நடக்க வேண்டிய தூரம் எ- எஞ்சி இருக்கிறது. வாங்க, அங்கே போய் மீதியில காட்டுறேன்.
அப்படியே கண்டினியூ, அப்படியே கண்டினியூ.
பார்த்தீங்களா என்ன தெரிகிறது? அழகழகான கட்டடங்கள் தெரிகிறதா? உண்மையாலுமே பிரமிப்பாக இருக்கு. ரொம்ப உயரத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம், முதல் முறையாக ஆறாயிரம் அடிகளுக்கு மேல். ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டட்டுமா? பூமியில் இருக்கிற வீடுகளை பாருங்க. அப்படியே காட்டுற தெரிஞ்ச வரைக்கும் பாருங்களேன். ஆமாம், இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஓகே, அப்படியே பாருங்க. ஆஹா, எப்படி தெரியுதா? அழகாக இருக்குல்ல? இப்படியும் இப்படியான பகுதிகளில் மக்கள் கொஞ்ச நஞ்சு பேர நிறைய பேர் வாழ்கிறார்கள். கொஞ்ச நஞ்சு பேரல்ல, நிறைய பேர் வாழ்கிறார்கள். பாருங்கள், பாருங்கள், பாருங்கள்.